எல்லாருக்கும் வணக்கம். நான் அமளி பேசுகிறேன். நான் அமலிஸ் பியூட்டி அகாடமிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காகவே ஃபஸ்ட்டு கட்டிங், அதாவது கட்டிங்னா முறையாக படிக்கிற மாதிரி சொல்லிக் கொடுக்குறேன். நான் எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் திணற மாதிரி இருக்கிறேன். முதல்ல இருந்து நான் சொல்லிக் கொடுக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஜட்டி, நிக்கர், பாடி இந்த மூணும் சொல்லிக் கொடுப்பேன். வாரம் வாரம் நான் வீடியோ போடுறேன். வாரம் வாரம் நீங்கள் படிச்சுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை தோறும் பார்க்குற மாதிரி நான் பண்ணிடுறேன். ஒரு வாரத்துக்கு மூணு வீடியோ நான் போட்டு விட்டுருந்தேன். ஜட்டி வெட்டும் விதம், ஜட்டி வெட்டும் விதம் இது எல்லாம் சொல்லிவிட்டு நான் நோட்ஸே உங்களுக்கு நான் தருவேன். நான் நோட்ஸே உங்களுக்கு பிடிஎஃப் எடுத்து அனுப்பி விட்றேன். நீங்கள் அதில் படிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து இந்த கோடு வந்து ஜட்டி, இது இடுப்பு, இது கால் அடிபாகம், இது கரையோரம். இது பேசிக்காக இது இப்படி படிக்கணும் நம்ம கட்டாயம். இது வந்து கால் பாகம், இது வந்து உயரம், இது இடுப்பு சுற்றளவு, இது கால் அடிபாகம், இந்த இது வந்து கரை பாகம். இது வந்து கரை பாகம். இதுக்கு நம்மளாக ஒரு என்சிஎல் வச்சு ஏ பி சி டின்னு வச்சுக்கலாம். இது நம்மளாக என்சிஎல் வச்சு ஏனா உயரம், பினா இடுப்பு சுற்றளவு, சினா கால் அடிபாகம், டினா கரையோரம். இந்த இந்த நாலு, அதாவது ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் ஒன்று எக்ஸ்ட்ரா, அப்படி ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா வரும். ஏ ஃபஸ்ட்டு அளவு எடுக்கிற விதம் சொல்லித்தரேன். அளவு எடுக்கும் விதம் படித்து அதுக்கப்புறம் மாதிரி அளவு, அதுக்கு பிறகு கட்டிங் அப்படிங்க. இப்போ ஏனா உயரம் சொன்னேன்ல, அதே மாதிரி ஏனா உயரம், பினா இடுப்பு சுற்றளவு, சீனா கால் அடிபாகம், டீனா கரையோரம். இந்த நாலும் தான் நமக்கு ஒரு ஏபிசிடிங்கிறது. ஏனா உயரம், பீனா இடுப்பு சுற்றளவு, சீனா கால் அடிபாகம், டீனா கரையோரம். இப்போ உயரம் நம்ம ஒருத்தர் அளவு எடுக்கிறோம் அப்படின்னா உயரம் மட்டும், உயரமும் இடுப்பு சுற்றளவு மட்டும் இதுக்கு இருந்தால் போதும். அப்போ உயரம் வந்து உயரம் எவ்வளவு இருக்கோ அது கூட ஒரு இன்ச்சு சேர்த்துக்கிறணும். மேல் மடிப்புக்கு தனியாக விட்டுக்கிறணும். மேல் மடிப்பு தனி, மேல் மடிப்பு தனி. இப்போ மடிப்பு அப்படின்னாலே மேல் மடிப்பு, கீழ் மடிப்பு, கை மடிப்பு, கால் மடிப்பு, ஒன்று எந்த மடிப்பு பின் அந்த ஜாக்கெட்டில் பின் மடிப்பு, முன் மடிப்பு, எந்த மடிப்பு வந்தாலும் ஒன்றரை இன்ச்சு சேர்த்துக்கிறணும். அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு மடிப்புனாலே ஒன்றரை இன்ச்சு விடணும். அப்போ நம்ம உயரம் எவ்வளோ இருக்கோ அது கூட ஒரு இன்ச்சு சேர்த்துக்கிறணும். மேல் மடிப்பு தனின்னு போட்டுருக்கோம். இப்போ இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அது கூட ஆறு சேர்க்கணும். சேர்த்து நாலில் ஒரு பாகம், அதாவது கால் பாகம், கால் அடிபாகம் ப்ளஸ் அரை. கரையோரம் மொத்தம் வரும் உயரத்தில் பாதி, அதாவது மொத்தம் உயரம் எவ்வளோ இருக்கோ அதில் பாதி, மொத்தம் வரும் உயரத்தில் பாதி, மொத்தம்.
ஸ்டார்ட்.
ம் இன்னும் மாதிரி அளவு எழுத்து நல்லா தெளிவாக தெரியுதா?
ம்.
மாதிரி அளவு அதே மாதிரி ஏ வந்து ஒரு ஏழு இன்ச்சு உயரம் வச்சுக்கிடுவோம். அது கூட ஒரு இன்ச்சு சேர்க்கணும், சேர்த்தா எட்டு. அது கூட ஒன்றரை இன்ச்சு சேர்க்கணும் மடிப்புக்கு, சேர்த்தா ஒம்போதரை. பி வந்து இடுப்பு சுற்றளவு பதினாறு இன்ச்சு சேர்த்துக்கிறோம். இடுப்பு சுற்றளவு ஒரு பதினாறு இன்ச்சு வச்சுக்கிடுவோம். இது வந்து பிறந்த பிள்ளைகளுக்கு போடுற அளவு இது பதினாறு, அது கூட ப்ளஸ் ஆறு சேர்த்தா இருபத் இருபத்தி ரெண்டு. அதை நாலாக டிவைட் பண்ணிடணும். நாலால் வகுத்தா அஞ்சரை. இது சி. சி வந்து ஒன்றரை இன்ச்சு, அதாவது இது வந்து இந்த அடிபாகம் அது ஒரு குறிப்பிட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சுன்னு போட்டுக்கலாம். ஒன்றரை இன்ச்சு கூட அது கூட ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கலாம். இந்த ஒன்றரைக்கு பதிலாக ரெண்டு வரலாம், அதுக்கு மேலே போகக்கூடாது. ரெண்டு ப்ளஸ் அரை ரெண்டரையோடு விட்டுக்கலாம். இது வந்து ஒன்றரை ப்ளஸ் அரை சேர்த்தா ரெண்டு, அதாவது இடது பக்கம் ரெண்டு வலது பக்கம் ரெண்டு அப்படிங்கிற மாதிரி வரும். இது வந்து ரெண்டு. இது டி. டி வந்து உயரத்தில் பாதி, அதாவது கரையோரம் மொத்தம் வரும் உயரத்தில் பாதி அப்படிங்கும்போது மொத்த உயரம் எவ்வளோ இருக்கோ அதை ரெண்டாக டிவைட் பண்ணணும். அப்போ உயரம் எத்தனை? எட்டு. அதை ரெண்டால் டிவைட் பண்ணால் நாலு. இதுதான் இது. இனிமேல் திரும்ப நம்ம இதை படமாக வரையணும். இப்போ நிற்கிற படம் வந்து ஏழு ஒன்று எட்டு, எட்டு இன்ச்சு உயரம், எட்டு இன்ச்சு உயரம், எட்டு இன்ச்சு உயரங்கும்போது இது வந்து சென்டிமீட்டர் கணக்கில் நான் வரைஞ்சிருக்கேன். நீங்கள் டேப்பில் எடுக்கும்போது இது வந்து அங்குலம், அங்குலங்கிறது இன்ச்சு, இன்ச்சு அளவு. இது வந்து பெரிய நம்பராக இருக்கும். சென்டிமீட்டர் வந்து சின்ன நம்பராக இருக்கும். சின்ன நம்பரும் போட்டிருக்கு, இதில் பெரிய நம்பரும் போட்டிருக்கு. இது வந்து அங்குலம், இது வந்து சென்டிமீட்ரு. இப்போ நான் சென்டி பெரிய படமாக வரைகிறதுக்கு சின்ன படமாக நீங்கள் வரைஞ்சிட்டு அதையே அங்குலம் கணக்கில் டேப்பில் எடுத்துக்கிறணும். இப்போ எட்டு இன்ச்சு. இந்த ரெட் கலரால் எதுக்கு கோடு போட்டிருக்கிறேன் அப்படின்னா, இந்த இடம் வந்து ஃபோல்டாக இருக்கும். ஃபோல்டு அப்படின்னா இப்படி இருக்கும், இந்த மடிப்பு பகுதி அப்படிங்கிற மாதிரி அது மடிப்பு இருக்குது. இப்போ இடுப்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு ப்ளூ கலரில் அஞ்சரை இன்ச்சு. ம் அஞ்சரை தானே இருந்தேன். ம் கால் அடிபாகம் ரெண்டு, இது நாலு, கரையோரம் நாலு. இப்போ இந்த கோடும் பென்சில், இது வந்து பென்சிலால் இந்த கோடும் இந்த கோடும் சந்திக்கிறதுக்காக நம்ம இந்த கோடு போடுறோம். ஒன்றரை இன்ச்சு. இது நம்மளாக போடுறது தான். இது வந்து நம்மளாக போடுறது ஒன்றரை இன்ச்சு. இதிலிருந்து இந்த கோட்டிலேருந்து இதை இப்படியே வளைச்சி போட்டுறது. இதுதான் ஜட்டி படம். ஜட்டி படம். இது வந்து கால் பாகம், கால் பாகம். இது நம்ம துணியில் எடுக்கும்போது வெளியே எடுக்கணும், படத்தில் வரையும் போது உள்ளே வரைஞ்சிக்கிறோம். உள்ளே இது ஏ ப்ளஸ் ஒன் உயரம், B plus six by four, இது சி ப்ளஸ் அரை, இது டி உயரத்தில் பாதி, இது உயரத்தில் பாதி. இந்த கோடு வந்து மேல் மடிப்பு.
நான் திரும்பியும் சொல்கிறேன், இந்த உயரத்தில் இந்த மடிப்பை போடும்போது வெளியே மடிப்புன்னு எடுக்கக்கூடாது. படம் வரையும் போது அதை உள்ளே தான் வரையணும். துணியில் எடுக்கும்போது தான் அதை வெளியே கொண்டு வரணும். இப்போ இதுதான் படம். இதை நான் ஃபஸ்ட்டு சொல்லி கொடுக்க, நீங்கள் இதை இதை படித்த பிறகு நான் நெக்ஸ்ட்டு வீக்கு துணியில் போடுறத சொல்லித்தரேன். மூணு ட்ரெஸ் கட்டிங் சொல்லி தருவேன். இது ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு ஜட்டி. இதை பார்த்துக்கோங்க. ரெட் கலர் கோடு வெட்டப்படாத பாகம், ப்ளூ கலர் கோடு வெட்டப்படும் பாகம், இந்த பென்சில் கோடு மாதிரி கோடு. அதை பார்த்துக்கோங்க. ரெட் கலர் கோடு வெட்டப்படாத பாகம். வெட்டப்படாத பாகம்னா இப்படி ஃபோல்டாக இருக்கும். இப்படி ஃபோல்டாக மடிச்சிருக்கிறது இதுதான் இந்த இந்த இடம். இது வந்து ஃபோல்டுன்னு எழுதிருக்கு. இது ஃபோல்டாக இருக்கிறது. இது இடுப்பு சுற்றளவு, இது கால் அடிபாகம்.
ம்.
ஃபஸ்ட்டு உயரம் கோடு வரையணும், ரெண்டாவது இடுப்பு சுற்றளவு கோடு வரையணும், மூணாவது கால் அடிபாகம் கோடு வரையணும், நாலாவது கரைபாகம் வரையணும். திருப்பி இந்த கோடும் இந்த கோடும், இது அஞ்சாவது வரையணும், இது ஆறாவது வரையணும், இந்த கோடு வந்து ஏழாவது வரையணும், ஏழு. இந்த வளைவு எட்டு, இந்த மேல் மடிப்பு ஒம்பது. மொத்தம் ஒம்பது லைன். உயரம், இடுப்பு சுற்றளவு, காலடி பாகம், கரையோரம். இது வந்து மேல் மடிப்புக்கு மடிச்சிருக்கு. இது வந்து இந்த கால் வளைவு வரைகிறதுக்காக இந்த ரெண்டு கோடு சந்திக்கிறதுக்காக இந்த குறுக்க அந்த கோடு மாதிரி கோடு போட்டு போடுறது தான் நல்லாயிருக்கும். போட்டுக்கிட்டேன். இப்போ இது ஜட்டி இது சொல்லி தந்துட்டேன். இனிமேல் இந்த வாரம் வந்து இந்த ஜட்டியை படம் மூணுமே படமாக நான் சொல்லித்தரேன். நீங்கள் படம் வரைஞ்ச பிறகு முதல்ல சென்டிமீட்டர் கணக்கில் வரைங்க. அதுக்கு பிறகு இன்ச் அளவில் நான் அதாவது அந்த ரேஷன் சாரீ இருந்தால் போதும், ரேஷன் சாரியில் நம்ம வெட்டிக்கலாம். சரியா? துணியில் எடுக்கும் நம்ம துணியில் எடுக்கும்போது மட்டும்தான் இந்த அங்குலம் கணக்கில் பெரிய அளவில் எடுக்கணும். இது சென்டிமீட்டர் அளவில் எடுக்கணும். இந்த சின்ன நம்பர் சின்ன நம்பர் வச்சு பேப்பரில் வெட்டணும். ஏன்னா ஒவ்வொரு பேப்பரும் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கு தான் வரும். நம்ம இது இப்போ ஜட்டி வெட்டுற விதம் வந்து இருபத்தி அஞ்சு பீஸ் வெட்டினீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நாங்கள்லாம் பழகுற காலத்தில் நூறு பழகிருக்கோம். இது இருபத்தி அஞ்சு. இப்போ இதில் வந்து ஒரு டேப் வச்சு இருபத்தி ரெண்டு சென்டிமீட்ரு, இருபத்தி ரெண்டு நமக்கு ஜட்டிக்கு அளவு. இருபத்தி ரெண்டு சென்டிமீட்ரு இந்த கோடு கோட்டில் போட்டேன். இருபத்தி ரெண்டு. இந்த இருபத்தி ரெண்டை தான் நாலால் மடிக்கணும்.
இருபத்தி ரெண்டுங்கிறது இடுப்பு சுற்றளவு தானே?
இடுப்பு சுற்றளவு இடுப்பு சுற்றளவு எடுத்து தான் நாலால் மடிக்கணும்.
ஆ.
இதை நம்ம நாலாக மடிச்சிடணும்.
பேப்பரில் எட்டு எட்டு இன்ச்சு உயரம் எடுத்துக்கிறோம். எட்டு இன்ச்சு உயரம், அதாவது கீழேருந்து தான் மேலே நோக்கி போகணும். அதனால் அதுக்கு நேராக கோடு போட்டு இந்த கோடு போட்டுருச்சு. இது வந்து நாலு இன்ச்சு, நாலு சென்டிமீட்ரு. இந்த இருக்குது நாலு, நாலுக்கு நேராக போட்டிருக்கேன். இங்கே ரெண்டு, ரெண்டு சென்டிமீட்ரு. இந்த சென்டிமீட்டரையே நம்ம டேப் அளவில் அங்குலம் அளவு துணியில் எடுத்துக்கிறோம். அதுதான் பெரிய அளவாக வரும். போட்டுக்கிறணும். இது அதே மாதிரியே ஒன்றரை இன்ச்சில் புள்ளி வச்சு இந்த வளைவு எடுக்கும். நாலு ரைட்டு தானே. இது போக மேல் மடிப்பு தனி, மேல் மடிப்புக்கு தனியாக ஒன்றரை இன்ச்சு விடணும்ல, அதை இதை நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். நம்ம இந்த கரை பாகத்தை எடுத்துட்டு தான் மேலே மடிப்புக்கு எடுக்கணும். அப்படின்னா தான் அது புரியும். அப்படி இல்லைன்னா புரியாது. இது வந்து ரெட் கலர் கோடு, இது ப்ளூ கலர் கோடு. நீங்கள் படத்தில் பார்த்து இதை பாருங்கள். அப்படின்னா ப்ளூ கலர் கோடு வெட்டப்படும் பாகம். சின்ன சிசர் எடுக்கணுமே. இந்த ப்ளூ கலர் கோடு அவ்வளோத்தையும் ப்ளூ கலர் கோடு இது நம்ம இப்படியே வெட்டிக்கணும். இதுதான் நமக்கு மேல் மடிப்பு. மேல் மடிப்பு வந்து வெட்டியாச்சு. வெட்டிட்டு இப்போ இந்த வளைவை வெட்டுறாங்க. இப்போ இதே படம் தான் இது மேல் மடிப்புக்கு. இன்னும் ம இப்போ இந்த கோடை இப்படி வெட்டியாச்சு. இதோட சேர்த்து இப்படி வெட்டிடக்கூடாது. இப்படி நம்ம விரித்து பார்த்தோம்னா ஜட்டி ரெடி. ஜட்டி தெரியுதா? இது மேல் மடிப்புக்கு, மேல் மடிப்புக்கு, இது கீழ் வளைவுக்கு, இது கீழ் வளைவுக்கு. இதுதான் காலடி பாகம். இப்போ இதை நம்மளே, அதாவது இதுதான் வெட்டப்படும் பாகம், இது காலடி பாகம், இது கரை பாகம். இதில் நம்ம எலாஸ்டிக்கை கொடுக்கணுன்னாலும் கொடுத்துக்கலாம், அதுவே நாடா கொடுத்து அடிக்கணுன்னாலும் அடிச்சுக்கலாம். இது ரெண்டு பக்கமும் கரை பாகம். இப்போ இதான் இது. ஆனால் இதை நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு பக்கத்தை எடுத்து ஃப்ரண்ட் சைடு எடுத்து இதை லைட்டாக கொஞ்சம் குடஞ்சி வெட்டிக்கலாம். குடஞ்சி வெட்டினா நல்லாயிருக்கும். அதாவது கூடிய மட்டுக்கும் ஜட்டி கிராஸ் பீஸில் வெட்டுறது தான் நல்லது.
துணியை கிராஸாக போட்டு வைக்கிறது தான் நல்லது. இப்போ நம்ம ஒரு மீட்ரு எடுத்திருக்கோம், அந்த பிறந்த குழந்தைங்களுக்கு ஜட்டி தைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த அளவு வந்து நாலு ஜட்டி தைக்கலாம். ஆனால் அதே கிராஸாக போட்டால் மூணு தைக்கலாம். கிராஸாக போட்டு தான் தைச்சா அது அழகாக இருக்கும். இது கொஞ்சம் நேராக போட்ட மாதிரி இருக்கும். இதுதான் ஜட்டி. இது ஜட்டி படம். இதே நீங்கள் இதே மாதிரி ஒரு இருபத்தஞ்சி பீஸ் வெட்டி வெட்டி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு உறுதியாக வந்துடும். அப்படியே ஒவ்வொரு கணக்காக ஒவ்வொரு இதாக பேசிக்காக நீங்கள் படிச்சுட்டே போனீங்கன்னா மாடல் ட்ரெஸ் வரைக்கும் ஃபேஷன் டிசைனிங் அது எல்லாமே நமக்கு வந்துடும் மனசு.
அஞ்சு பீஸ் வெட்டினா காணாதா?
அஞ்சு பீஸ்லாம் வெட்டக்கூடாது. வேறு அஞ்சு பீஸ் வெட்டினாலும் காணாது. அது ஒரு இருபத்தஞ்சி பீஸ். நாங்கள் பழகுற காலத்தில் நூறு வெட்டினோம். இப்போ யார் நூறு வெட்டுறா? இருபத்தஞ்சாவது குறைஞ்சது வெட்டணும். இருபத்தஞ்சி வெட்டி பழகுனா தான் உங்களுக்கு நல்லது.
ஓகே, அவ்வளோதானா ஜட்டி?
அவ்வளோதான், அவ்வளோதான் ஜட்டி.
ஓகே.